வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, சனி வக்கரம் அடையிறதுனால மகர ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே உங்க ராசிநாதன் சனி. சனி வந்து மகர ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே ஒரு யோகக்காரகன். ஒன்பது நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகம் ஒண்ணு எடுத்துட்டீங்கன்னா சனி பகவான். ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை வருஷம். இப்ப வருஷத்துல ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா சனி வக்கரம் அடையும் பொழுது அந்த சனி இருக்கிற இடத்துல இருந்து பின்னோக்கி செல்வார். அப்படி பின்னோக்கி செல்லும் போது அந்த சனி வந்து பாத்துட்டீங்கன்னா பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு இல்லாம ஆகும். இப்ப சனி வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் முப்பதாம் தேதியில இருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து பாத்துட்டீங்கன்னா சனி வக்கர காலம்னு நம்ம சொல்லுவோம். இந்த நாலரை மாதம் உங்க ராசிக்கு குடும்பஸ்தானத்துல ரெண்டாம் இடத்துல இருந்த சனி வந்து பாத்தீங்கன்னா வக்கரம் அடைகிறார். அதனால என்ன ஆகும்னு வந்து பாத்துட்டீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அற்புத பலன்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா பொதுவாகவே எது பண்ணாலுமே யோசிச்சு பண்ணுவாங்க. ஆனா அந்த செயல்கள் நடக்காது. ஒரு விஷயம் வந்து நீங்க எது பண்ணலாம், அது பண்ணலாம், அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம் நீங்க ஆசைப்படுவீங்க. ஆனா அது நடக்காது. ஆஹ் எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, தடுமாற்றங்கள், குழப்பங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில நல்லது நடக்காதா, நம்ம எல்லா உழைப்புகள் பணம் போடுறோம், ஆஹ் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லாம இருக்கு அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி வக்கர காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை வரப்போகுது. இதனால என்ன ஆகும்னா அந்த நாலரை மாதம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னென்ன எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும். மெயினா வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம். நிறைய பேர் அந்த மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குங்க. பட் நடந்து நடந்து இருந்தாலுமே கூட இப்ப உங்களுக்கு பாதச்சனியும் கூட. இப்ப உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி மகரம் அடைகிறாரு. உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா நல்ல ஆரோக்கியங்கள் கண்டிப்பா கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்கின் ப்ராப்ளம், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனக்கவலைகள் இதனோட இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள், உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் வரும். ஒரு நிம்மதியான வாழ்க்கைய வாழக்கூடிய ஒரு டைம் தான் இந்த நாலரை மாதம் வக்கர நிலையில. அது மட்டும் இல்லாம தொழில்ல நிறைய பேர் வந்து பார்த்துட்டு மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குரு பெயர்ச்சி இப்போ நடந்துட்டு இப்போ மே மாதம் ஒன்றாம் தேதியில இருந்து உங்களுக்கு குரு பெயர்ச்சியோடைய பார்வையும் சூப்பரா இருக்கு. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா தொழில் அமையாம இருக்கும். தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்ச வேலை வந்து அவங்களுக்கு கிடைக்காம இருக்கு. ஏதோ வேலைக்கு போகணுமே அப்படின்னு சொல்லி போனவங்கள நிறைய பேர், ஆஹ் பிடிக்காத வேலைக்கெல்லாம் போனவங்க நிறைய பேர். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா இங்க இருந்து வெளியூர் போய் வெளிநாடு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்க போய் நமக்கு எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்கும் நான் அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா அப்படியே தடுமாற்றங்களாகி வேற வேலையிலெல்லாம் ஜாயின் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்துட்டீங்கன்னா அப்படி ஜாயின் பண்ணாலுமே கூட கரெக்டான ஒரு சம்பளங்கிறது கொடுத்துருக்க மாட்டாங்க. தேவையில்லாத கெட்ட பேர்களும் எடுத்து கொடுத்துரும். அது எல்லாமே மாறக்கூடிய ஒரு டைம் தான் இது. இந்த தொழில் இப்ப வந்து இந்த சனி வக்கரம் அடையிறதுனால தொழில்ல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும், நல்ல முன்னேற்றங்கள் வரும். புதிய ஒப்பந்தங்களை நீங்க கையெழுத்திடுவீங்க. ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட இந்த சனி வக்கர காலங்கள்ல கண்டிப்பா உங்களுக்கு அமையும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டுனா மகர ராசிக்காரங்களுக்கு கல்யாணம், அதாவது மேரேஜுங்கிறது திருமணங்கிறது நமக்கு நடக்குமா? எனக்கு என்ன மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆஹ் ஒரு மேரேஜ் பார்த்துட்டே இருப்பீங்க, தடங்கள் ஆகிட்டே தான் இருக்கும். நிச்சயம் பண்ற டயத்துல, பத்திரிக்கை அடிக்கிற கொடுக்குற டயத்துல, மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குற டயத்துல கூட கேன்சல் ஆகும். கரெக்டா எல்லா வாய்ப்புகள் தேடி வந்து அதை முழுமையா பயன்படுத்த முடியாம ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் உருவாயிருக்கும். அது எல்லாம் மாறி உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரக்கூடிய ஒரு டைம் தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா சனி வக்கரம் அடைகிறது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாம வந்து சுப கிரகங்களான குரு பார்வையும் உங்க ராசிக்கு விழுகுது. இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து நல்ல ஃபேவரா இருக்கிறதுனால தொட்டது எல்லாமே பொண்ணா மாறக்கூடிய ஒரு டைம். ஏன்னு கேட்டீங்கன்னா வீட்டுல நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சுபகாரியங்கள் என்னதுங்க? ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, திருமணம், சொந்த தொழில், வண்டி வாகனங்கள், இதெல்லாமே வந்து பார்த்துட்டீங்கன்னா சுபகாரியங்கள். இந்த சுபகாரியங்களை வந்து தடங்கள் இல்லாம நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால இது நீங்க முழுமையா பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாதுங்க. அதுக்கான நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா மற்றவங்களுக்காக ஸ்டெப் எடுத்திருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு வரும்போது அவங்க ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க. அந்த கால சூழ்நிலை எல்லாம் மாறி உங்களுக்கு இப்ப நல்ல காலங்கள் பிறந்ததுனால கண்டிப்பா நீங்க பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சதை விட கண்டிப்பா நல்ல வாய்ப்புகளா இது இருக்கும். அதனால இது நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனியில நம்ம வண்டி எடுத்தோம்னா நமக்கு ஏதாவது ஒரு ரிப்பேர் வச்சிருமோ, இல்லை ஏதாவது லோன் போட்டு நம்ம வாங்கினா கூட நமக்கு ஏதாவது நட்டங்கள் ஆயிருமோ அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழைய வண்டி இருந்தா கூட அது கொடுத்துட்டு புதிய வண்டி நீங்க வாங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இரவு நேர பயணங்கள்ல மட்டும் கொஞ்சம் தவிர்த்து கவனமா இருங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோக பலனுங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். அந்த வாய்ப்பை நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது, மாணவ மாணவ செல்வங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட மதிப்பெண்கள் அதிகமா வந்திருக்கும். நம்ம வந்து நினைச்ச காலேஜ், நினைச்ச ஒரு கோர்ஸ் நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல நினைச்ச கோர்ஸும் நினைச்ச காலேஜும் கண்டிப்பா கிடைக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வாய்ப்பை நீங்க முழுமையா கைவிடாதீங்க. அது இல்லாம கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், எது சொன்னாலும் பிரச்சனை, தடுமாற்றங்கள், ஒரு ஈகோ ப்ராப்ளம்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய வந்திருக்கும். இவருக்கு போய் நம்ம அடிமையா இருக்கணுமா, இவரு வந்து சொல்றதை நம்ம கேட்கணுமா அப்படின்னு இருந்தவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த காலகட்டத்துல நல்ல மாற்றங்களா வந்து உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த நாலு மாதங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த சனி வக்கரம் அடையிறனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். விடாமுயற்சி விஸ்வரூபம்னு நம்ம சொல்லுவோம். அது நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. சுபகிரகங்களும் உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு முழு வாய்ப்புகளா இருக்கு. இது நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. இது நீங்க முய நீங்க பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நீங்க கண்டிப்பா நீங்க போங்க. நம்ம என்னதான் கோச்சாரப்படி கிரக நிலைகளப்படி நம்ம பார்த்தாலும் சக்கர சனி மக்கரம் அடைஞ்சிருந்தாலுமே கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல நம்ம ஜாதகத்துல சனி நமக்கு எந்த இடத்துல இருக்கு, எந்த ராசி கட்டத்துல இருக்கு, அந்த சனி நமக்கு யோகக்காரகனா இல்ல பாதகாதிபதியா நம்ம பார்க்கணும். சனி வந்து நமக்கு ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா நமக்கு அருமையான யோகம். நீச்சம் பகை மாரகாதிபதியில இருந்தா நமக்கு பலன் கிடைக்காது. அதனால வந்து பாத்தீங்கன்னா சனி நமக்கு யோகக்காரனா இருக்கா, அது இல்லாம இந்த சனி வக்கர காலங்கள் நமக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஜாதகம் வச்சு நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.